சத்யசிங்க முரளிதரன் வடமாகாண காலை உரிமை கண்ணன் மக்கள் அமைப்பின் தலைவர் என்னென்ன சொன்னால் உங்களுக்கு தெரியும் இப்போ வருகின்ற மாசி மாதம் வந்து ஒரு புதிய சட்டம் உண்டு பிஎஸ்டி என்று சொல்லி பிஎஸ்டி பி பிடிஏக்கு பதிலாக பிஎஸ்டிஏ என்று சொல்லி புதிய சட்டம் உண்டு இந்த அரசாங்கம் கொண்டு வருகிறது இந்த சட்டம் பிடிஏ விட மிக மோசமான சட்டமாக காணப்படுகிறது உங்களுக்கு தெரியும் பிடிஏ எவ்வளவு மோசமானது அதை விட மிக மோசமான சட்டம் இந்த சட்டம் இந்த சட்டம் இப் தற்போது ஒரு பாரம்பரியாக வெளியிடப்படும் மக்களுக்கு பார்வையாக வெளியிடப்பட்டு மக்களை கருத்துக்காக நீதி அமைச்சரால் கோரப்பட்டிருக்குது இந்த சட்டம் நிறைவேற்றப்படுமா இருந்தால் அந்த சட்டத்தில் வந்து வேண்டிய மூன்று பேர் ஒன்று ஜனாதிபதி அடுத்தது நீதி நீதி அரசர் அடுத்த வந்து பாதுகாப்பு அமைச்சர் இந்த மூன்று பேரை தவிர வேறு யாரும் எதுவுமே செய்ய முடியாது ஆகையால் இந்த சட்டம் மிக மோசமான சட்டம் இது நானூறு பக்கங்களை கொண்ட சட்டம் இந்த சட்டம் வந்து நான் நினைக்கிறேன் எங்களுக்கு பொதுவாக இல்லை எல்லா மக்களுக்கும் தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் முஸ்லீம் எல்லா மக்களுக்கும் அந்த சட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நானூறு இருநூறு இருநூறு ஒட்டையில நானூறு பக்கங்களாக பெரிய கட்டக உள்ள சட்டம் அது அதில் வந்து குறிப்பாக வந்து மூன்றாவது அந்த சட்டத்தில் உள்ள மூன்றாவது பிரிவு அடுத்தது ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு அப்பத்தி மூன்று அறுபத்தி மூன்று எழுபத்தி ரெண்டு ஆகிய பகுதிகள் மிகவும் மோசமாக கடுமையான மோசமாக நாங்கள் ஒரு ஊடகத்தை கூட செய்ய முடியாது அவ்வளவுத்துக்கு பல குற்றமாகதான் என்று கதைப்படுகிறது அந்த சட்டம் குறைப்பிட்ட படமாக இருந்தால் இலங்கையிலேயும் எதையுமே கதைக்க முடியாது இந்த அரசாங்கம் வந்து போராட்டங்கள் தான் தன்னின் ஆட்சியை கைப்பற்றியது அந்த நிலம் தனக்கு ஏற்படுவதை காட்டித்தான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் இப்ப உங்களுக்கு தெரியும் வன்மையில இந்த அரசாங்கம் வந்து பிரஜா அபிலாசிர பிரஜா சக்தி என்று சொல்லி பிரிவை உருவாக்கின்றது அப்ப சக்தியை கூட விமர்சிக்கிறார்கள் சக்தியை மற்றும் விமர்சிக்காமல் அந்த சட்டத்தை சட்டம் நான் கருதுகின்றேன் அடுத்தது சட்டம் வந்து இப்படிப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்கு அரசாங்கத்தை நீண்ட காலம் தக்க வைப்பதற்கு சட்டமாக தான் கருதப்படும் இந்த சட்டத்தை தொடர்ந்து எதிர்ப்பதற்கு தென்மில்லங்கில வந்து பல புதமைப்புகள் புத்திஜீவிகள் திரண்டு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி கொழும்பில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்து அவர்கள் தொடர்ந்து வரும் வெள்ளிக்கிழமைகளில் நீதி அமைச்சுக்கு முழு போராட்டம் வந்து இந்த போராட்டம் வந்து வடகிழக்குலையும் விசாரிக்கப்படும் எதிர்வரும் மாதங்கள் மாசு மாதங்கள்ல வந்து வடமான காணொலி மிக்க அமைப்பு அதுக்கான ஏற்பாடுகள் மக்களுக்கு தெளிவுபூட்ட இருக்கின்றது இந்த சட்டம் சம்பந்தமாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் வடமான கடற்கரை இணையம் சார்பாகத்தான் முதல் ஒரு பிழைச்சியை வழிகொண்டு வந்தாங்க அதே பிற்பாடு வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு என்று சொல்லி மெஸ்டோன்னு தலைமையில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட செயலர் யாழ்ப்பாணத்தில் கூப்பிட்டு நூலகத்தில் வந்துட்டு சொல்லினார் செய்தார்கள் அதுக்கு பிற்பாடு நேற்றைய தினம் சம உரிமை இயக்கம் வந்து அஹ் யாழ்ப்பாணம் சென்டோன்ஸ் கல்லூரி பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட ஏற்பாடு செய்திருந்த வழக்கினர் கொடுத்தார்கள் தினம் தினம் குருவரன் தலைமையிலான ஒரு அவையில ஒரு ஒரு நிர்வாகம் உண்டு சந்த செல்வாரங்களை வந்து சட்டம் சம்பந்தமாக கருத்து வழங்க இருக்கிறாங்க தயவு செய்து இந்த சட்டத்தை வந்து எல்லா மக்களும் பார்க்கவும் கேட்கவும் அறையவனும் அதை பாருங்கள் பார்த்து நீங்கள் தனிப்பட்ட ரீதியாகவும் ஒவ்வொரு தனிநபராகவும் அல்லது உங்களோட குழு நிர்வாகங்கள் உங்கள் அமைப்புகள் ஊடாகவும் நீதி அமைச்சருக்கு நாங்கள் சட்டத்தை ஏற்க என்று சொல்லி அனுப்புங்கள் சட்டம் வந்து சேதப்படுவர்கள்

சுரேஷ் சுமச்சந்திரை இருக்கட்டும் அல்லது சித்தாந்த பிளோட்டா இருக்காட்டுக்கும் செல்ல வடக்கண்தான் இதே வேற இருக்கட்டும் கெளோவா இருக்கட்டும் இல்லது இதர சமூக செயற்பாடு செய்யப்படுறதுக்கு இயக்க இயக்கம் போன்றவர்கள் அண்ணன் சிவாஜிலிங்கம் ஸ்ரீகாந்த தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை கூட்டணியான விடுதலை அமைப்பு இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இந்த சட்டங்கள் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு இந்த கருத்தையும் சொல்லவில்லை தயவு செய்து நீங்கள் தமிழ் தேசியம் பேசுவார்கள் இந்த விஷயங்களை சட்டத்தை எதிர்க்கிறதற்காக நாங்கள் ஒன்று சேரப்படும் உங்களோட கட்சி விதங்களை மறவங்க மறந்து ஒரு ஒரு நீங்க தமிழர்களாக ஒருமித்து மக்களுக்கு கிராமங்கள் தோறும் இந்த உங்களோட உருவாக்கிய உறுப்பினர்கள் ஊடாக சபைகள் ஊடாக கொண்டு செய்து சட்டத்தை எதிர்க்கிறதுக்கான ஆஹ் உங்களுக்கு நாங்கள் சட்டத்தில் மிக மோசமான பிழை வந்து இந்த சட்டங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து என்ன பிழை இருக்குன்னு சொல்லி இந்த திருத்த வேணும் இல்லாத முட்டை அகற்ற வேண்டும் இல்லாமல் செய்யணும்னு சொல்லி கருத்துகளை வந்து நீங்கள் மாசு மாதத்துக்கு முற்பகுதியில் வந்து நீதியமைச்சுக்கான போவோம் கேட்டுக்கிறாங்க தயவு செய்து இந்த வேலை இந்த வேலையாக நாங்கள் வந்து தேசிய மின்னோத்திற்கு தண்ணி பிரஜாச வலையமைப்பு வந்து இந்த சட்டத்தை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது அது வருகின்ற ரெண்டாம் மாதம் நெடுப்பகுதியில் அதற்கான வேலைகள் நாங்கள் செய்ய இருக்கின்றோம் மக்களிடைய கையொப்பங்கள் பெற்று அந்த சட்டங்களை எப்படிப்பட்ட பாரதமான பிரிவுகள் இருந்தனால் நான் குறிப்பிட்ட அந்த பிரிவுகளை உள்ளடக்கி திருநீற்பத்தங்களை அடித்து நாங்கள் மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம் அதை தேர்வு செய்து ஒருமித்த பொருளாக தமிழ் மக்கள் இந்த சட்டங்களை ஃபுல்லாக எதிர்க்கப்படும் எதிர்க்காமல் இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படமா இருந்தால் நாங்கள் எதுவுமே கதை ஒன்றுமே கதைக்க முடியாது நாங்கள் வாய்ப்பு முடிவுதக்கம் முதல் நாங்கள் சமூக செயற்பாடுகள் நாங்களும் கைது செய்யப்படுவோம் அந்த சட்டத்தை செய்தால் அது எப்போ நாங்கள் கருவாமல் போவோம் தயவு செய்து சட்டத்தின் பதவியங்களில் அது உங்கள் சட்டத்தினுடைய அளவைகள் தேவையாக தேவைன்னா தமிழ் படிகள் இருக்கின்றது முழுமையாக நானூறு பக்கங்களை கொண்ட தவறுபடிகளை பிடிஎஃப் ஆயிருக்கின்றது நான் குறிப்பிட என்னுடைய நம்பருக்கு தொடர்பு வழங்க நாங்கள் உங்களுக்கு வந்து ஆய்வு பேக்கிறேன் ஆகையால் தயவு செய்து சட்டங்கள் சம்பந்தமாக ஊடகங்களும் தமிழ் தேசியம் பேச கட்சியாளர்கள் கிராமப்புறங்களில் அடிமட்ட மக்களை கொண்டு சென்று அதுக்கான எதிர்ப்பை நாங்கள் மேலப்படுத்தினோம் உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் வந்து வடமாற்று கிழக்கு முல்லத்திய மன்னார் பகுதியில் காணிகள் சுபீகரிக்கப்படுன அந்த காணிகள் சம்பந்தமாக அது பிரச்சனை முதல் கொண்டு வந்து நாங்கள் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தரைப்பாதையில இப்படி காணிகள் சுபீர்கப்பது சொன்னோம் நாங்கள் சொன்னபோது யாருமே அதை கேட்கவில்லை அதுக்கு பிற்பாடு தகவல் முறையில் மூன்றாம் மாசம் வந்து ஏற்பட்டது அதுக்கு பிற்பாடு தான் அந்த பிரச்சனை வாங்கி நாங்கள் மிகவும் அந்த ஊடகங்கள் ஊடக வெளிப்படுத்தி அந்த பிரச்சனை நாங்கள் இல்லாமல் செய்து கடைசியாக எல்லா கட்சிகளும் புரம்பித்துக் கொள்ள ஒரு பாடமனிலும் சேர்ந்து கதச்சி அந்த சட்டங்கள் நீட்டி நீக்கப்படும் அதே போல் இந்த சட்டத்தை நாங்கள் இல்லாமல் செய்யப்படும் என்று கேட்டுக்கொள்ளுவோம் அதுக்கு நீங்கள் எல்லா மக்களும் தயவு செய்து சட்ட சம்பந்த அனைவரும் பெற்று நீங்கள வந்து தெளிவாக புரிந்த ஒ எதிர்ப்பு கடனங்களே அல்லது முடப்பு கடலங்களை நீங்கள் நீதி அமைச்சுக்கு அனுபவணும்னா மிக விதமாக அலைவரையும் கேட்டுக்கொள்ள நன்றி வணக்கம்